இடைக்காட்டூர் திருஇருதய ஆண்டவர் திருத்தலம் சிவகங்கை மறைமாவட்டத்தினுடைய திருத்தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பழமையும் தொன்மையும் நிறைந்த இந்த திருத்தலம் ஏறக்குறைய 130 ஆண்டுகளை கடந்து எல்லா மக்களையும் ஈர்க்கின்ற ஒரு அற்புதமான தலமாக இருக்கிறது. திருச்சபையில மிக பழமையான வழிபாட்டு முறை இயேசுவின் திரு இதய பக்தி. அந்த பக்தியை புது பொலிவோடு, புது நம்பிக்கையோடு, புது ஆற்றலோடு இந்த இடத்திலே மக்கள் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். ஆண்டவரது அன்பையும் இரக்கத்தையும் நிறைவாய் பெற்று அனுபவிக்கிற மக்கள் அதிகம் அதிகம். ஒவ்வொரு நாளும் நிறைய மக்கள் தேடி வந்து குறிப்பாக இதய வியாதியிலிருந்து சுகம் பெறுகின்ற சாட்சியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. திருமண வரம் வேண்டி, குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த அருள் தலத்தை நாடி வந்து அற்புதமாக நலம் பெற்று செல்கிற மக்கள் அநேகர். இந்த திருத்தலமானது கோத்தி கலையினால் கட்டப்பட்டிருக்கிறது. செங்கல் மணல் இல்லாது கம்பிகளை பயன்படுத்தாது கட்டப்பட்ட ஒரு திருத்தலம் ஒன்று உயர்ந்தோங்கி இருக்கிறது. இங்கு இருக்கின்ற இயேசுவின் திரு இதய சுரூபம் உலகத்திலேயே 2 இடங்களில் இருக்கிறது. ஒன்று ரெய்ம்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற பிரான்ஸ் நாட்டில் உள்ள திருத்தலத்திலும், மற்றொன்று இந்தியாவிலே இந்த இடத்திலே இருக்கிறது. சமூக நல்லிணக்கத்தினுடைய அடையாளமாக திகழ்கின்ற இந்த இடைக்காட்டூர் திரு இதய ஆண்டவர் திருத்தலம் எல்லா மக்களுக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் விண்ணப்பங்களை கேட்டு செவிமடுத்து வாரி வழங்குகின்ற திருத்தலமாக இருப்பது எங்களுக்கு பெருமை. இந்த திருத்தலத்தினுடைய பெருமைகளை சொல்லுகின்ற போது இது விண்ண சம்மனசுகளால் கட்டப்பட்ட ஒரு திருத்தலம் என்று அறியப்படுகின்றது. அதன் மூலமாக இது ஆன்மீக பூமியாக இந்த இடம் திகழ்கின்றது. பல சமயத்தை சார்ந்த மக்கள் வாழ்ந்தாலும் கூட இந்த திருத்தலத்தை எல்லா மக்களும் தேடி வந்து இறைவனது அருளை நிறைவாய் பெற்று அனுபவிக்கிறார்கள். புகழும் பெருமையும் பாரம்பரியம் நிறைந்த ஒரு இடமாக, கிராமமாக இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் சிறப்பு என்னவென்றால், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திருத்தலத்திற்கு வருகை தந்து இந்த திருத்தலத்தை புனரமைப்பு செய்கின்ற, புதுப்பிக்கின்ற பணியை தொடங்கி வைத்து தமிழக அரசுடைய நிதி நல்கையோடு இந்த ஆலயமானது, திருத்தலமானது புதுப்பிக்கப்பட்டு வருகிறது என்பது நம் அனைவருக்கும் மகிழ்வை தருகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் நாள் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த திருத்தலத்திற்கு தேடி வந்து வருகை தந்து அந்த ஆண்டு முழுவதும் இயேசுவினை இதய அன்பிலே தங்களும் தங்கள் குடும்பமும் நிரப்பப்படும் சொல்லி ஜெபிப்பது ஒரு புகழ்பெற்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஏறக்குறைய சமயங்களை கடந்து, மதங்களை கடந்து வெகு தொலைவிலிருந்து பயணம் செய்து இங்கு தங்கி இருந்து திருப்பலியிலே கலந்து கொண்டு வழிபாடு செய்வது எம் அனைவருக்கும் பெருமையாக இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே நினைவு கூர்கின்றோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த அமைதியும் சமாதானமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் நிரந்தரமாக கிடைக்க இடைக்காட்டூர் திருஇருதய ஆண்டவர் திருத்தலத்திலிருந்து வாழ்த்துக்கின்றோம். பிறக்க இருக்கின்ற 2026ஆம் ஆண்டு மகிழ்வான ஆண்டாக அமைய, கடவுளது அருள் நிறைந்த ஆண்டாக அமைய திருத்தலத்தின் சார்பாக வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
To me.